அனைவருக்கும் வணக்கம். ஜூன் 21ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான பௌர்ணமி தினம் வருகிறது. இந்த பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினம் நிகழக்கூடிய இன்றைய நாளில் கிரகநிலை கிரக மாற்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதாவது கிரகநிலை கிரக பெயர்ச்சி இந்த நேரத்தில் நடைபெற போகிறது. பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த தாக்கமானது 12 ராசிக்காரர்கள்லையும் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். சில ராசிக்காரர்களுக்கு அது அதிர்ஷ்டமாக இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு அது மோசமான விளைவை ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பௌர்ணமி தினத்தோடு வரக்கூடிய, அதாவது தமிழ் வருடத்தினுடைய மூன்றாவது மாதமாக திகழக்கூடிய ஆனி மாதத்தில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தில் நிகழக்கூடிய கிரக நிலைகள் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அதிர்ஷ்டத்தை தருமா, அல்லது மோசமான விளைவுகளையும் தாக்கத்தையும் உண்டு பண்ணுமா? என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு பெருமளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது, எந்தெந்த விஷயங்கள்லாம் அவர்களுக்கு பேரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவும் விசேஷமான ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஆனி மாதத்தில் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒரு கிழமை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிழமையோடு சேர்ந்து பௌர்ணமி தினம் வருவது அப்படிங்கிறது விசேஷமானது. இந்த மாதிரி வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் கவனிக்கத்தக்கது அப்படின்னு கூட சொல்லலாம். ஜோதிட ரீதியாக இந்த மாற்றங்கள் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மகர ராசி அன்பர்களுக்கு, அதாவது சரியாக 7:22 மணிக்கு நிகழக்கூடிய கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக, கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய தாக்கத்தின் காரணமாக மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் இது சாதகமான நிலைகளையே மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் பண தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளவு இருந்தாலும் அவை உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறுங்க. குடும்ப சூழ்நிலை நிம்மதி தருவதாக அமையும். அதே மாதிரி தேவையற்ற செலவுகள் எதுவுமே இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்படுவதற்கு கிடையாது. திருமண முயற்சிகள் பலித்தமாகும். பழைய கடன்கள் விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தாயாருக்கு சிறிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படுங்க. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்து உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்களையும் பெறுவீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலைமையே காணப்படுங்க. எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்க வேண்டாம். குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை சந்தோஷம் தருவதாகவே அமையப்பெறுகிறதுங்க. அது மட்டும் கிடையாது, எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கலாம். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். உறவினர்கள் நண்பர்கள் வகையில் உதவிகள் உண்டு. திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன் அப்படி இல்லைன்னா மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையுங்க. அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலையே காணப்படுது. வேலைகளை சிறப்பாக செய்து முடித்து விடுவீங்க. ஒரு சிலருக்கு வேறு ஊருக்கு மாற்றல் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் விற்பனை நடக்கிறதுடன் லாபமும் அதிகரிக்கலாம். பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பும் சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டு செலவுகளை சமாளிப்பது சற்று கடினமாகத்தாங்க இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பண வரவு அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்குங்க. உடல் நலம் சீராகும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன் அப்படி இல்லைன்னா மகளுக்கு வரன் தேடக்கூடிய முயற்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்வீங்க. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரித்து காணப்படலாம். சில நேரத்தில் குறைவாகவும் இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் திட்டமிட்டு பணிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா திடீரென்று உருவாகக்கூடிய பணிச்சுமையை உங்களால் பார்த்து கொள்ள முடியும், அதை சரி பண்ண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களால் குறைத்து கொள்ளவும் முடியும். ஆனாலும் அதிகாரிகளினுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைப்பது அப்படிங்கிறது உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறது தாமதமாகலாம். வியாபாரம் அப்படிங்கிறது சுமாராக நடந்தாலும் எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு லாபம் இருக்க செய்யும். கடையை வேறு இடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி நல்லபடியாக முடியுங்க. பங்குதாரர்களை சற்று அனுசரித்து போங்க.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு ஓரளவிற்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்குங்க. தேவையான அளவுக்கு பணவரவு இருக்கும். சகோதரர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடு நீங்க பெறும். குடும்பம் மற்றும் பிள்ளைகளின் திருமணம் தொடர்பான முக்கிய முடிவுகளை இந்த காலத்தில் எடுப்பது அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு உணவு தொடர்பான வயிற்று பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலையே காணப்படுதுங்க. உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த விற்பனையும் லாபமும் இருக்கும். பழைய பாக்கிகளும் வசூலாகிடும். வேலையாட்களினுடைய ஒத்துழைப்பு சுமாராகத்தாங்க இருக்கும். இருப்பினும் அவர்களை வைத்து சிறப்பாக நீங்கள் அனைத்து வேலைகளையுமே முடித்து விடுவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் குடும்பத்தில் மற்றவர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால குடும்ப விஷயத்தில் மற்றவர்களை தலையிட அனுமதிக்க வேண்டாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால் ஒரு சில நேரத்தில் மனதில் சோர்வு உண்டாகலாம். ஒரு சிலருக்கு சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட ஓரளவுக்கு சுமாராக உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இருப்பினும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அளவில் உங்களுடைய விற்பனையும் வியாபாரமும் அமையப்பெறும். அதே மாதிரி பங்குதாரர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் இருக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கிறதுனால மன அமைதி சற்று குறைய ஆரம்பிக்கலாமே தவிர உங்களுக்கு பெரும் அளவில் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே மாதிரி அலுவலகத்திலையும் உங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறது சில நேரங்களில் தாமதப்படலாம். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாவதற்கு வாய்ப்பு சற்று அதிக அளவிலேயே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து சமாளிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படின்னா குறைந்த அளவிற்கு தேவையான பணம் மட்டும் கடன் வாங்குங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி திருமண வயதில் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல இடத்துல வரன் அமையுங்க. குடும்ப விஷயங்களை எந்த காரணத்தை கொண்டும் மூன்றாவது நபர்களிடத்துல சொல்ல வேண்டாம். அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகரிக்கலாம். அதனால உடல் அசதியும் சோர்வும் உண்டாகலாம். சக பணியாளர்கள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க.
வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் அவ்வப்போது வருமே தவிர பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் இருக்காது. இருப்பினும் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக கையாள பாருங்க. அதே மாதிரி பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை பார்க்கக்கூடிய பெண்கள் ஓரளவு நிம்மதி தருவதாக அமையப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ உங்களுக்கு பிடித்த தெய்வத்தையோ நீங்கள் தரிசனம் செய்து வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். வாழ்க்கையில் மேன்மை உண்டாக பெறும்.